ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ திரும்பவும் கொரோனா வந்துடுச்சு அப்படின்னு நம்மளுக்கு பயமுறுத்திட்டாங்க. நிறையா பேர் பயந்துக்கிட்டு வேற இருக்கிறாங்க. அப்போ கொரோனா ஏன் வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ கொரோனா முதல் வர காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன்ஃபெக்ஷன், அதாவது கிருமி அதிகமாயிடுச்சு, கிருமி ஆயிடுச்சு, அதனால தான் கொரோனா வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிருமி ஆயிடுச்சுன்றதுனால சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள், முகக்கவசம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் கிருமியே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிருமி யார் உடம்புலலாம் இல்லையோ அவங்க கம்பல்சரி ஆரோக்கியமாகவே இருக்க முடியாது. ஏன்னா நல்லா கவனித்து பாருங்கள், இந்த கொரோனா ஸ்டேஜில் நிறையா பேர் சானிடைசரும் முகக்கவசம் போட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாமே கொரோனா ஸ்டேஜில் போய் ஹாஸ்பிட்டலில் ஒரு மாதம் ஒரு வாரம் படுத்துட்டு தான் வந்திருப்பாங்க. ஏன்னா கொரோனா வந்துடுச்சு, ஃபஸ்ட்டு தடவை வந்துடுச்சு, ரெண்டாவது தடவை வந்துடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்டலாம் கேட்டிங்கன்னா, நான் ஒரு நாளைக்கு ஐம்பது தடவைக்கு கை வாஷ் பண்ணிக்கிட்டே இருப்பேன், எனக்கு ஏன் வந்ததுன்னே தெரியலன்னுவாங்க. ஏன்னா உடம்புல கிருமி இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் ஆரோக்கியமாகவே இருக்க முடியும். அப்புறம் ஏன் எனக்கு நோய் வருது அப்படின்னா அந்த கிருமி அளவுக்கு அதிகமானால் மட்டும்தான் நோய். எப்பெல்லாம் அளவுக்கு அதிகமாக ஆகும் அப்படின்னா உடம்பு அளவுக்கு அதிகமாக சூடானாலோ அல்லது உடம்பு அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சி ஆனாலோ அந்த கிருமி அதிகமாகும். அப்போ அளவுக்கு அதிகமாக சூடாகும் போது ஒன்லி கொரோனா மட்டும் கிடையாது, அதற்கு பலவிதமான நோய்கள் நிறைய இருக்குது. கண் எரிச்சல் வர்றது, இல்லை டைஃபாய்டு வர்றது, கொரோனா, மலேரியா, டெங்கு, பறவை காய்ச்சல் அப்படின்னு உடம்பு சூடாயிடுச்சுன்னா பல நோய்கள் நம்ம உடம்புல வரும். ஆனால் ஒவ்வொருத்தர் உடம்பும் ஒவ்வொரு மாதிரி பேசும். உடம்பு சூடாயிடுச்சுன்னா ஒன்லி மலேரியா காய்ச்சல் மட்டும்தான் வராது, ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு மாதிரி உடம்பு பேசும். நம்ம அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன், பாடி ஹீட்டானால் என்ன மாதிரியான நோய் வரும் அப்படின்ட்டு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.